ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு puff ஸ்லீவ் தான். இப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து எப்பயும் போல் நார்மலாக நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் நார்மலாக கட் பண்ண லைனிங் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து மெயின் கிளாத்து. இப்போது இதிலேருந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு கேப் விட்டுக்கோங்க. கேப் விட்டுட்டு, அதாவது ஃப்ளீட் பிடிக்கிறதுக்காக கேப் விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அந்த அர்க்காத் பண்ண அந்த கேப்பில் நம்ம வந்து சென்டரை மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளீட் பிடிக்க போகிறோம். சின்ன சின்ன ஃப்ளீட்டாக நம்ம மேலே பிடிக்கணும். ஸோ சின்ன சின்னதாக நான் ஃப்ளீட் பிடிச்சிட்ருக்கேன். எந்த எங்கே அர்க்காத் கொடுத்தோமோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கே அர்க்காத் முடிச்சிருக்கிறோமோ அந்த இடத்து வரைக்குமே நம்ம வந்து சின்ன சின்ன ஃப்ளீட் பிடிச்சிக்கலாம். கீழே என்ன பண்ணணும்னா நம்ம ஆப்போசிட்டாக பிடிக்கணும். மேலே எப்படி பிடிச்சோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் கீழே பிடிக்கணும். அப்போ தான் வந்து puff வந்து நல்லா தூக்குன மாதிரி இருக்கும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஃப்ளீட் நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து லைனிங்கோடு நம்ம அட்டாச் பண்ணிடணும். எப்பயுமே ஸ்லீவு மடித்து திருப்புவோம்ல, அது மாதிரி நல்ல பக்கம் வச்சு லைனிங்கை அப்படியே அடித்து உள் பக்கமாக திருப்பிடணும். இதில் ஒரு டாப் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கணும். லைட்டாக அந்த லைனிங் தெரிகிற மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டோம்னா ஒரு பைப்பிங் மாதிரி தெரியும். நான் அப்படி தான் வந்து இந்த ஸ்லீவில் ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம சுற்றி நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து இந்த ஃப்ளீட் வந்து ரொம்ப தூக்குன மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த லைனிங்கில் உள்ள சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தூக்குன மாதிரி இருக்கும், puff ஸ்லீவு நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் puff ஸ்லீவு. ஸ்டிச் ப இப்படி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.